ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நம சிம்மமுகே ரூபாஹ்தங்க கருணாமூர் சர்வியவிதம் லோகரிம பபவிமோசனத்துரிதாரணம் லட்சிகடாட்சர்வாபீஷம் தேஹி தேர நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த எபிசோடில் நம்ம குரு வக்ரம் நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனு பார்க்கலாம் வாங்க குணமிகு வியாழ குரு பகவானை மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா தோஷமின்றி கலாட்சி திருழ்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போ போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்தவரையே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பார்க்கறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாதன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த நன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடியது இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தார்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தார்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக அவர் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லணும் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஊற்று ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம் அந்த லக்னத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கழக லக்கணம்னு வைங்க என்னுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் அடைகிறார் நீச்சம் அடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கனம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுனு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம் சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சு நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகி போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணுன்னு அவசியம் இல்லைங்க அங்கேருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த் சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்கரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதிரெலாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து முடிந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது சனி பகவான் கும்பத்தில் தான் ஆட்சி பெறத்தில் இருக்கார் அவரும் வக்ரகதியில் தான் இருக்கார் இந்த கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று நட்சத்திரம் போகுது அப்படின்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசி என்பர்கள் இந்த கும்பராசிக்கு இந்த குரு வக்ரம் பெறுகிறார்கள் இல்லையா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த வக்ரம் பெறுவதால் இந்த கும்பராசிக்கு குரு வக்ரம் பெறுவதால் சாதகமாக பாதகமா ஏற்கனவே இந்த குரு பகவான் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் அவர் போய் நாலாம் இடத்துல உக்காந்தார் நாலாம் இடம் என்பது ஒரு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட ஓரளவுக்கு கேந்திர கேந்திரத்தில் அமர்ந்திருந்தார் இருந்தாலும் வக்ரம் பெறுவது முன்வீட்டு பலனை செய்வார் அப்போது வந்து இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரம் பெறுவது சாதகம் அற்ற நிலை பாதகமான நிலை எண்ணிய காரியங்கள் நிறைவேறுமா அப்படின்னா நிறைவேறாது காலதாமதம் ஆகும் அது மட்டும் இல்லைங்க முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வராது பண வரவு பொருள் வரவு எதிர்பார்த்ததை காட்டிலும் மிக குறைவாகத்தான் வரும் இவங்க எதிர்பார்ப்பு இருக்கும் ஆனால் அதில் பாதி கூட வராது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா என்று சொன்னால் எதிர்பார்க்க முடியாது அதனால் இரண்டாம் இடத்து அதிபதி வக்ரம் பெறுவதால் ஒரு சொல் கொல்லும் அப்போ பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மிக சாதுரியமாக சூதனமாக இருந்து கொண்டால்தான் சாதிக்க முடியும் குடும்பத்தில் சந்த சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இருக்கிறது ஒற்றுமை குறைவு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஏற்பாட்டினை கவனிப்பீர்கள் தள்ளி போகும் மற்றபடி ஆரம்ப கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் சரியா படிக்க மாட்டேன் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திரும திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும் உங்கள் இருந்து பதில் போக நான் அங்கேருந்து பதில் வருமானன்னு எதிர்பார்க்க முடியாது கடப்பில் போட்ட மாதிரி இருக்கப்பா என்னப்பா பதிலே சொல்ல மாட்டாங்க இல்லை வேணுன்றாங்களா வேளாண்றாங்களா அதையாவது உறுதிப்படுத்த மாட்டுறாங்களே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வர்ற அளவுக்கு எதிர்தரப்பில் வந்து ஒரு ஆப்ஸ் அதை ஒரு சலனமற்ற சூழல் ஏற்படும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை மேம்பாடு அடையும் கூட்டுத்தொல் செய்பவர்கள் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா அதற்காக நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் வெளிநாடு செல்லணும்னு ஆனால் அங்கேருந்து தகவல் தான் வரலாம் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போனீங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்களானா ஓரளவுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தந்தையால் நல்லது நடக்கும்னு எதிர்பார்ப்பீங்க ஒன்றும் பெருசாக இருக்காது பெண்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பார்கள் காலதாமதம் நல்ல ஒரு ரிப்போர்ட்டு ரிசல்ட் கிடைக்காது எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி பல வரவு என்பது சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை சந்தோஷம் இல்லை வேலை வேலைக்கு இருக்கலாம் உண்மை அப்படின்னா அதுவும் இல்லை மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு பிழிபுதுங்க வைத்துவிடும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் ரொம்ப எச்சரிக்கை தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகம் அதாவது கும்ப ராசியில் பிறந்த அன்பர்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இந்த குரு பகவான் வக்ரம் அல்லது ரிவர்ஸ் ஆர்னு போட்டிருப்பாங்க இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த நூற்றி இருபது நாளும் உங்களுக்கு யோகமான நாள் சாதிக்க போகிறீங்க உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் அதர்வைஸ் குரு வக்ரமாக இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் இந்த நூற்றி இருபது நாளும் சோதனையான காலம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்